அர்ச்சுனா, இனவாத காட்டாற்று வெள்ளத்துள் நீ அமிழ்ந்து போகாதே. மதவாத சகதிக்குள் நீ புதைந்து போகாதே. எங்களுக்கு நடந்தது போல் அவர்களுக்கும் கொடுமைகள் நடந்தன என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இலங்கை வரலாற்றை நீ திருத்தமாக தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். நந்தி கடலில் எங்கள் பிணங்கள் மிதந்தன, அதுபோல களனி கங்கையிலே அவர்களின் பிணங்களும் மிதந்தன. ஆகவே இவற்றை செய்தவர்கள் யார் என்ற கேள்விக்கு நீ சரியான விடையை கண்டுபிடிக்க வேண்டியவனாக இருக்கிறாய். அது முக்கியம். இந்த அம்பை எய்தவர்கள் யார் என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அந்த பிற்போக்கு சக்திகளுடன், அந்த கள்வர் கூட்டத்தோடு நீ சேரப் போகின்றாயா? இந்த பிற்போக்கு சக்திகளுடன் நீ சேரப் போகின்றாயா? அல்லது இந்த இனவாத மதவாத சகதிகளை கடந்து பொதுவாக மனிதர்களை நேசிக்கின்ற, மனிதர்களுக்கு உரிமைகளை பெற வேண்டும் என்று முன்வந்திருக்கின்ற தலைமையோடு நீ இணைந்து வேலை செய்ய போகின்றாயா என்பதை நீ சிந்திக்க வேண்டும். தேசியம் என்றும் விடுதலை என்றும் ஈழம் என்றும் எத்தனையோ கோஷங்களை சொல்லிக்கொண்டு வந்தவர்கள் எல்லாம் இப்பொழுது அம்பலமாகி நிற்கிறார்கள். பொருள் தேடுவதற்கும் சொத்துக்களை சேர்ப்பதற்கும் அவர்கள் மக்களை பணயம் வைத்தார்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இப்பொழுது எழுந்து வருகின்ற இந்த சக்திக்கு, ஒரு புதிய தலைமைக்கு உன்னால் முடிந்த அளவுக்கு உதவி செய்வது ஒன்றுதான் நீ இப்பொழுது செய்யக்கூடியது. பிற்போக்கு சக்திகள் எல்லாம் ஒன்று திரண்டு அந்த தலைமையை வீழ்த்துவதற்கு முன்னே வருகின்றார்கள் என்பதை கவனிக்க வேண்டும். ஆகவே உன்னுடைய பணி இப்பொழுது எவ்வளவுக்கு உதவ முடியுமோ அவ்வளவுக்கு இந்த புதிய தலைமைக்கு உதவி செய்வதுதான் என்று நான் சொல்ல விரும்புகிறேன். அர்ச்சுனா, கால மாற்றத்தை நீ புரிந்து கொள். கடந்த காலம் மிகவும் துயரமானது. பேரிழப்புகளை சந்தித்திருக்கின்றோம். அந்த கவலையை நாங்கள் மாற்ற முடியாது என்றாலும் எங்களுடைய வேலை தொடர்ந்து அழுது கொண்டிருப்பதல்ல.
அழுவதையே கொண்டாட முடியாது. ஆகவே இந்த துயரங்களை கொண்டாட முடியாது. இந்த துயரங்கள் இருந்து விடுபட்டு புதிய புதிய தெம்போடு புதிய சமூகத்தை நோக்கி நாங்கள் முன்னேற வேண்டியவர்களாக இருக்கிறோம். இழப்பு ஒவ்வொரு குடும்பத்திலேயும் இருந்திருக்கிறது, வந்திருக்கிறது. ஆனால் அந்த இழப்பை மீறி புதிதாக நாங்கள் என்ன செய்யலாம் என்று யோசித்து திட்டமிட்டு முடிவெடுத்து செய்ய வேண்டியவர்களாக இருக்கிறோம். மறந்து விடாதே, அழுவது அல்ல, தொழுவதும் அல்ல. நாங்கள் மனத்தெம்போடும் நம்பிக்கையோடும் திட்டமிட்டு சேர்ந்து ஐக்கியப்பட்டு முன்னேறுவோம்.